அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆண் குழந்தையினுடைய ஜாதகம். இன்றைக்கி அந்த ஆண் குழந்தைக்கு ரெண்டு வருஷம் ஏழு மாதம் இருபத்தஞ்சி நாள் ஆகுது. இந்த குழந்தை பிறந்த உடனே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அப்போ நான் பலன்கள் சொல்லி அனுப்பிச்சேன். சொன்ன நான் சொன்ன அந்த பலன்களில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு அப்போ தெரியல, பின்னாடி தெரிஞ்சதுனால மறுபடியும் என்கிட்ட இப்போ வந்திருக்கிறாங்க. இந்த குழந்தை பிறந்தது இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலையில் பதினோரு மணிக்கு ராசிபுரத்தில் பிறந்திருக்காங்க. அன்னைக்கு நட்சத்திரம் சதயம் நாலாம் பாதம். என்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் வந்தாங்க. டேட் எனக்கு கரெக்டாக தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதமே வந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மேலே இருக்கும் வந்து வந்துட்டாங்க. மறுபடியும் இப்போ வந்திருக்காங்க. சரிங்க. அப்போ வரும்போது நான் என்ன பலன் சொல்லி அனுப்பிச்சேன் அப்படின்னா, பாருங்கள், இந்த பிறந்த நேரப்படி சதயம் நட்சத்திரம் நாலாம் பாதம், லக்னம் கும்பலக்னம், ராசியும் கும்பராசி, கும்பலக்னம் கும்பராசி. லக்னத்தில் சந்திரன், ரெண்டாம் இடத்துல குரு மாந்தி, மூணில் ராகு, நாலில் செவ்வாய் வக்கரம், ஒன்பதில் கேது, பதினொன்றில் சூரியனும் சுக்கிரனும், பன்னெண்டில் புதனும் சனியும். பிறக்கும்போது ராகு திசை ஒரு வருஷம் அஞ்சு மாதம் ரெண்டு நாள், ஒரு வருஷம் அஞ்சு மாதம் ரெண்டு நாள், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ராகு திசை. அம்சத்தில் எந்த கிரகமும் நீச்சம் இல்லை, அதே மாதிரி உச்சமும் எதுவும் இல்லை. ஆட்சி கூட எந்த கிரகமும் இல்லை, அப்படி தான் இருக்குது. லக்னத்தில் சந்திரன், கும்பல லக்னத்துக்கு கடுமையான பாவர், கும்பலக்னத்துக்கு வரக்கூடாத தசை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சந்திர தசை. அந்த மாதிரி கடுமையான பாவர், ஆறாம் அதிபதி, நோய் கடன் எதிரி அப்படின்னு ஜாதகரால் சொல்லக்கூடிய அந்த ஆறாம் அதிபதி சந்திரன் லக்னத்தில் கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சந்திரன். சந்திரன் நிற்கிற சாரம் ராகு சாரங்க. இங்க பாருங்க, சந்திரன் வந்து ராகு சாரத்தில் நிற்கிறார். அம்சத்தில் பாருங்க, மேனத்தில் ராகு சாரத்தில் நிற்கிறார். ராகு திசையே பிறக்கும்போது வருது. ரெண்டாம் இடத்துல குருவும் மாந்தியும். ரெண்டாம் இடத்துல குரு ஆட்சியாக இருக்கிறது ரைட், சிறப்பு. ஆனால் கூட மாந்தி இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை, குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்னு காட்டுது. அதே மாதிரி இந்த குழந்தைக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள், ஏன்னா அந்த ரெண்டாம் இடம் நேத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுது. அங்கே மாந்தி இருக்கிறதுனால கெடுதல் தான் அப்படின்னு சொல்லுது. மூணாம் இடத்துல ராகு, மேசராகு நலம்தான் இருந்தாலும் பிறக்கும்போதே ஒரு குழந்தைக்கு இருக்கும்போது கொஞ்சம் தொந்தரவு காட்டும் அப்படின்னு அர்த்தம். நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரம், இதுவும் காட்டுது உடல் ரீதியான தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னு காட்டுது. இந்த லக்னத்தினுடைய பூர்வ புண்ணியத்தை அஞ்சு அஞ்சு ஒன்பது நல்லா இருக்கணும் இல்லையா? அப்போ தான் அந்த ஜாதகம் நல்லா இருக்கணும்னு சொல்ல முடியும். அஞ்சாம் அதிபதி அந்த ஸ்தானத்திற்கு எட்டில் சனியோட மறைஞ்சிடுறார் பாருங்க. அப்போது அஞ்சாம் இடத்தினுடைய பலன்கள் கடுமையாக பாதிக்கப்படுது அப்படின்னு அர்த்தம். லக்னத்துக்கு விரயத்திலையும் மறையிறார். அதனால் பூர்வ புண்ணியம், குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை காட்டக்கூடிய இடம். ஆறாம் அதிபதி தான் லக்னத்திலேயே இருக்குது. இந்த ஆறாம் அதிபதி லக்னத்திலேயே இருக்கிறதுனால இந்த குழந்தைக்கு உடல் ரீதியான தொந்தரவு உறுதி அப்படின்னு தெளிவாக நமக்கு தெரியுது. அந்த சந்திரன் நிற்கிறது ராகு சாரம் அப்படின்னு சொன்னேன். ராகு மூன்றில் தான் இருக்குது. அதனால் இந்த ராகு தசையிலேயே ஒரு வருஷம் பிறந்த ஒரு வருஷம் அஞ்சு மாதத்துக்குள்ளேயே கூட கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவுகள் வருங்க அப்படின்னு சொன்னேன். அதை அவங்க பெருசாக ஒன்றும் எடுத்துக்கல. ஏன்னா டாக்டர் வந்து நல்லா இருக்குது, குழந்தைங்க எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மற்றபடி ஏதாவது தோஷம் இருக்கா, அப்பா அம்மாவுக்கு தோஷமாக, இது மட்டும் தான் அவங்க கேட்கறதுக்கு வந்தாங்க. ஏழாம் அதிபதி சூரியன் பதினொன்றில், குருவனுடைய வீடு, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி சுக்கிரனோட சேர்ந்து பதினொன்றில் இருக்கிறாரு. அதனால் ஏழாம் அதிபதினால எந்த பிரச்சனையும் இல்லை. லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி புதனும் பன்னீரில் மறைஞ்சிருக்கார் சனியோட. ஒன்பது ஒன்பதில் கேது, அதனால் அப்பாவுக்கு சரியில்லை.
கொஞ்சம் அப்பாவுக்கு கொஞ்சம் பொருளாதார ரீதியாக தொந்தரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா ஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு, நடக்கிறதும் ராகு திசை. அதனால் அப்பாவுக்கு அல்லது இந்த குழந்தைகளுக்கு இந்த குழந்தைக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு தான். எதை எப்படி பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு உடல் ரீதியான தொந்தரவு இருக்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. பத்தாம் அதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்தையே பார்க்குறாரு, வக்கரமாய் தான். பதினொன்றாம் அதிபதி குரு ரெண்டாம் இடத்துல மாந்தியோட. அதனால் அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது சிறப்பில்லாத ஜாதகம் அப்படின்னு தெரியுது. அஞ்சாம் அதிபதி புதன் கூட வர்க்கோத்தமம் தான், அம்சத்துலேயும் ராசிலையும் ஒரே இடத்துல இருந்து வர்க்கோத்தமம் தான். அஞ்சு கூட அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் ஒன்பதாம் அதிபதி நாலுக்கும் ஒன்பதுக்குமான சுக்கிரன் அவரும் வர்க்கோத்தமம் தான். சுக்கிரன் வர்க்கோத்தமம் தான். இருந்தாலும் ராசியில் ஒன்பதாம் இடத்துல கேது, அந்த கேது நிற்கிற சாரம் ராகுனுடைய சாரம். அதனால் அது கொஞ்சம் அப்பாவுக்கு கொஞ்சம் பொருளாதார உடல் ரீதியான தொந்தரவுகள் கொடுக்குறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொன்னேன். மேலும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் பார்க்கும்போது லக்னத்தில் ஆறாம் அதிபதி இருந்து ரெண்டாம் இடத்துல குரு சனி சாரம், இங்கே தான் நம்ம நல்லா கவனிக்கணும். ரெண்டாம் இடத்துல குரு சனி சாரம், மாந்தியும் சனி சாரம். பாருங்கள், குரு பாருங்கள் அம்சத்தில் சிம்மத்தில் இருக்கிறார், மாந்தி விருச்சகத்தில், ரெண்டு பேருமே சனி சாரம். குரு மாந்தி ரெண்டு பேருமே சனி சாரம். விரயத்தில் இருக்கிற சனி அந்த இடத்த பார்க்குறார். ரெண்டாவது இடத்த குருவை மாந்தியை பார்க்குறார். அதனால் இந்த ராகு தசை ஒரு வருஷம் அஞ்சு மாதம் வரையிலும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. அடுத்தது குரு தசை வரும்போது இந்த குழந்தைக்கு குரு சம்பந்தமாக, ஏன்னா குரு நிற்கிறது சனிசாரம், ஆட்சியாக இருந்தாலும் மாந்தி நிற்கிறதும் சனிசாரம், குரு மாந்தி சேர்ந்துருக்கிறாங்க, விரய சனி பார்க்குறாரு. அதனால் குரு சம்பந்தமான நரம்பு மூளை சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அப்போது விரய சனி பார்க்கறதுனால பொருள் விரயம், காசு விரயம் ஏற்படும், ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புனேன். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க.
ஒரு பெரிய ரொம்ப பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அப்படி தைரியமாக தான் சொல்லி அனுப்பினேன். ஆனால் கடுமையான பாதிப்பு எனக்கு தெரியுது, ஆனால் கொஞ்சம் தைரியம் சொல்லி அனுப்பணும் இல்லையா? அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க, தைரியமாக சொல்லுங்கள். அதே மாதிரி ஆனால் ஒரு தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி அனுப்புனாங்க. அவங்க எல்லாம் கேட்டுட்டு தோஷத்தை மற்ற நலன்கள்லாம் கேட்டுட்டு போயிட்டாங்க. மறுபடியும் ஒரு வருஷம் கழித்து வந்தாங்க. நேற்று தான் வந்தாங்க. ஜாதகத்தை காட்டினாங்க. வந்த உடனே பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன். சரி, ஏற்கனவே இது சொல்லி அனுப்பணும் தானே அப்படின்னு. அப்புறம் எப்படி என் குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னேன். நீங்கள் சொன்னது சரியாக போச்சுங்க. இதுவரையிலும் ஆஸ்பத்திரியில் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டோம். டாக்டரும் ஸ்கேன் எடுத்து பார்த்தாரு, மூளைக்கு போகிற நரம்பு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, பிட்ஸ் வந்துடுது, அந்த நரம்பில் ப்ராப்ளம் அப்படிங்கிறனால பிட்ஸ் வந்துடுது, வலிப்பு வந்துடுது, அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கடவுளே அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அப்புறம் பார்த்தேன். இன்றைக்கி நடப்பு குரு தசையில் குரு புத்தி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும், பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி ஆறு, இன்னும் சரியாக ஒரு வருஷம், இன்னும் ஒரு வருஷம் வரையிலும் கொஞ்சம் கடுமையான பாதிப்பு இருக்குங்க, ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கணும். அடுத்தது குருவில் சனி வராரு. சனி நிற்கிற சாரம் செவ்வாயினுடைய சாரம், சுகஸ்தானத்தில் தான் செவ்வாய் இருக்கிறார். அதனால் இந்த குரு தசை குரு புத்தியில் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையான பாதிப்பு இருக்கும். அடுத்து வரக்கூடிய சனி புத்தி, அதுக்கடுத்து வரக்கூடிய புதன், அதுக்கடுத்து வரக்கூடிய கேது, இப்படி படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சி வரும். ஆனால் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருப்பீங்க. இந்த குருதசை முழுசுமே கொஞ்சம் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கணும். ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரம் சரியாகிற ஒரு வியாதி இல்லை. சனி சம்பந்தமான ராகு சம்பந்தமான வியாதி ஒரு குழந்தைக்கு வந்திருந்த அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் நல்லாகிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு இது உதாரணம். சனி சம்மந்தமாக வந்துருச்சு அப்படின்னா அது ஸ்லோவாக தான் சரியாகுது. இது ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. இருந்தாலும் அது ஒரு ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு அங்கே ஏதாவது வலிப்பு வந்துருச்சு அப்படின்னா நரம்புகள் ப்ராப்ளம் திடீர்னு இழுத்து பிடிச்சிக்கும், அது ரொம்ப சிக்கல் கூட ஆயிரும். அதனால் நல்லா ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறது பரவாயில்ல. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சரி பண்ணி அனுப்பிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். ஆயுள் ஸ்தானத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பயப்படாதீங்க.
அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். ஏன்னா லக்னத்தில் சந்திரனாக இருந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. லக்னாதிபதி ஆட்சி தான், பன்னெண்டில் இருந்தாலும் ஆட்சியில் இருக்கிறாரு. அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்குறார். குருவுடைய பார்வை இருக்குது. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கணும். ஸ்லோவாக தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது. குரு தசையில் குரு புத்தி ட்ரீட்மெண்ட்டே இருக்கும். அதுக்கடுத்து சனி புத்தி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்தது புதன் இன்னும் கொஞ்சம் நல்லாயிரும். புதனுக்கடுத்து கேது நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். இறைவன் சித்தம் கடவுளி. அவங்க சரிங்க சார், நீங்கள் டாக்டர் நான் ஏற்கனவே சொன்னதுனால அங்கே தைரியமாக இருந்தோம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் சொன்னதுனால தான் மறுபடியும் உங்கள்கிட்ட வந்திருக்கிறோம் அப்படின்னு கே சொல்லிவிட்டு, இல்லை கன்ஃபார்மாக ஆயிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கேட்டாங்க. மறுபடியும் நான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் கூட பார்த்துட்டு இன்னும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லாவே இருக்கும், ஆயுள்ஸாக நல்லாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். நீங்களும் ஏன்னா புதுசாக நிறைய பேர் நம்மளுடைய சேனல்லாம் ஜாதகர்கள் நிறையா இருக்கீங்க, கணிச்சு பாருங்கள். இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் எனக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.